Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து சமாதான கொடி எடுத்துக்கிட்டு வராரு. மீனாவை சொன்னார்ல, பேய் ஆட்டம் ஆடுவாங்க வீட்டில் அப்படின்ட்டு. சமாதான கொடியை ஒரு பக்கமும் இன்னொரு பக்கம் அல்வா வாங்கி எடுத்துக்கிட்டு வந்து மீனாவை எப்படியோ சமாதானப்படுத்திட்டாரு. இப்போ அந்த கொசு வலைகளை கட்டியிருக்காங்களே, கட்டில் கொசு வலை கட்டியிருக்காங்க பாருங்கள், அது உள்ளே உட்காந்துக்கிட்டு அவங்க அவங்க ரூம் அதுதான், அதுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அல்வா சாப்பிட்றாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோகிணி திருட்டு கோட்டு அப்படியே பயந்து பயந்து பயந்துட்டு வருது. ஏன்னா மனோஜிக்கிட்ட பொய் புழுவுனாங்கல்ல, வித்யா கூட இருக்கன்ட்டு. வித்யா வந்து அங்கே ஸ்ட்ரைட்டாக மனோஜுக்கு முன்னாடி நின்னாங்கல்ல. இப்போ எப்படிடா சமாளிக்கிறதுன்னு ஒரு ஏதோ ஒரு பொய்யை தான் பொய் பொய் புழுவுறதுன்னு முடிவாயிடுச்சு. எவ்வளோதோ பொய், அதில் ஒரு பொய். அவங்க வந்துட்டு ஐடியா பண்ணிக்கிட்டே வராங்க. மனோஜ் பார்த்துட்றாரு. மனோஜ் என் மேலே கோவமையா கோவமாக இருக்கியான்னு. நான் ஏன் உன் மேலே கோவமாக இருக்க போகிறேன், நீ என்ன தப்பு பண்ணியா நான் இல்லை ஏதாவது என்கிட்ட மறைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ஆரம்பிக்கிறாரு. எல்லாம் ரூமில் போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போயிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மனோஜ் கேட்குறாரு, இதை என்கிட்ட பொய் சொல்லிவிட்டு இது மாதிரி எத்தனை வாட்டி போயிருக்க, இதுதான் ஃபஸ்ட் டைமா இல்லை இதுக்கு முன்னாடி நிறையா வாட்டி போயிருக்கியா அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறாரு. அப்போ நீ என்னை சந்தேகப்படுறியா அப்படி இப்படிங்கிறாங்க. சந்தேகப்படுறேன்னா அப்படி இப்படிலாம் கேட்காத, நீ எங்கே போகிறந்தாலும் ஸ்ட்ரைட்டாக என்கிட்ட சொல்லிட்டு போக வேண்டியது தானே. இது வரைக்கும் நான் உங்ககிட்ட எந்த விஷயத்தையும் மறைக்கல. நான் ஜீவாவை லவ் பண்ணேன், போனேன் வந்தேன், அவ்வளோதான். மற்றபடி வந்துட்டு அதுக்கப்புறம் இப்போ நான் அந்த ஸ்டோர் ரூம் ஆரம்பித்ததுலேருந்து இது வரைக்கும் நான் உங்ககிட்ட வந்துட்டு நான் எதையுமே மறைக்கல. எதுவாக இருந்தாலும் உங்ககிட்ட ஓப்பனாக பேசிக்கிட்டு இருக்கேன். நீ மட்டும் எப்போ பார்த்தாலும் எதையாவது ஒன்றத்தை மறைச்சிக்கிட்டே இருக்கியே, அப்போது உனக்கு எனக்கு என்னமோ தோணுது, உன் உன் லைஃப்பில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கிற மாதிரியே தோணுது எனக்கு. அன்றைக்கி வந்து அங்கே போட்டி நடந்த இடத்துல சொன்னாங்கல்ல, புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில சண்டையே வரலைன்னா அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு ரகசியத்தை மறைக்கிறாங்கன்னு சொன்னாங்கல்ல, அது உண்மையாக இருக்குமோங்கிற மாதிரி தோணுது. எதுக்காக என்கிட்ட பொய் சொன்ன, எங்கே போன அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க சொல்கிறாங்க, நான் வந்துட்டு ஒரு தாம்பரத்துக்கு பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊரில் வந்துட்டு ஒரு சாமியார் இருக்கார், அந்த சாமியார்கிட்ட போயிட்டு உனக்காக நான் கருங்காலி மாலை வாங்குறதுக்கு போனேன், அதை என்கிட்ட சொல்லிகிட்டே போயிருக்கலாமே, இதை நம்புகிற மாதிரியே இல்லையே அப்படின்னோடனே உடனே அந்த இடத்துலையே வந்துட்டு வித்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வித்யாவுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு மனோஜிக்கிட்ட என்ன சொல்கிறாங்க, நான் சாமியாருக்கு ஃபோன் போட்டு உனக்கு நான் சொ கொடுக்குறேன், நான் சொன்னால் நீ நம்ப மாட்டே, அந்த சாமியார்கிட்ட நான் ஃபோன் போட்டு கொடுக்குறேன்னு சாமியாருக்கு ஃபோன் போடுறேன்னு சொல்லிட்டு வித்யாவுக்கு ஃபோன் போட்டு பேசுகிறாங்க. பக்கத்தில் தான் அவர் நிற்கிறாரு. ஃபோனில் கொஞ்சம் கூடவா காதில் விழுவாமல் இருக்கும்? அந்த மனுஷன் அவ்வளோ நம்புகிறாரு அந்த ரோகிணியை. அவங்க பேசிட்டு வித்யாட்ட வந்துட்டு, சாமி நான் உங்களை பார்க்க வந்தேன்ல காலையில், கருங்காலி மாலை வாங்கினேனே ரோஹிணி அப்படி இப்படின்னோன்னா அவங்க திரு திருன்னு முழிக்கிறாங்க வித்யா. அதுக்கப்புறம் என்னென்னா, இந்தா மனோஜ் அந்த சாமியார் உன்கிட்ட பேசுகிறாரு இந்தா அப்படின்னோன்னா இவர் உடனே டக்குன்னு வேணாம் வேணாம் அப்படின்னு கட் பண்ணிட்டார். பார்க்கல, நம்பரை பார்க்கல, சும்மா அப்படியே கையை அப்படி தட்டுறாரு.
கட் ஆயிடுச்சு. இல்லை இல்லை நீ நம்ப மாட்டே, நான் திரும்ப கால் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நான் உன்னை நம்புகிறேன், ஆனால் வந்துட்டு இதே மாதிரிலாம் நீ பண்ண வேணாம், நீ இது இனிமேல் எங்கே போகிறா இருந்தாலும் எங்கே வரந்தாலும் என்கிட்ட சொல்லு, சர்ப்ரைஸ் கொடுக்குறேங்கிற பேரில் நீ இது மாதிரிலாம் பொய் சொல்லாத, எனக்கு அதெல்லாம் தாங்கிக்க முடியாது, எனக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது, என்கிட்ட மறைக்காத எதையும் அப்படிங்கிற மாதிரி விட்டார் பாலிசாக. அப்படியே ரோகிணிக்கு வந்துட்டு ஒரு ஆஹா என்னடா இது கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரே மனுஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு என்னென்னா மனோஜ் வந்து அந்த கருங்காலி மாலையை எடுத்துகிட்டு போய் சாமிகிட்ட வச்சுட்டு வரேன், நாளைக்கு காலையில் குளிச்சுட்டு நான் சாமிகிட்ட வச்சு கழுத்தில் போட்டுக்கிறேன்னு சாமி ரூமுக்கு வரைக்கும் தான் போயிருக்காரு. அதுக்குள்ளே என்னன்னாக்கா வித்யா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி என்னடி உன் புருஷனுக்கு நேராக என்னமோ கருங்காலி மாலைங்கிற சாமியாருங்கிற அப்படிங்கிற இப்படிங்கிற என்னடி அப்படின்னோடனே, எல்லாம் ஒன்னால தான், நான் காலையில் பொய் சொல்லிட்டு போனேன் எங்கள் அம்மாவை பார்க்குறதுக்கு, நீ வந்து மனோஜுக்கு முன்னாடி நின்றுட்ட, அவன் சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டான், அவனை சமாளிக்கிறதுக்கு அப்படி இப்படி பொய் புழுவுனேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிச்சிட்டாங்களா. இதோட இருக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சாமிகிட்ட வச்சு அந்த கருங்காலி மாலையை எடுத்து நம்ம மனோஜ் கழுத்தில் போட்டுக்கிட்டு இருக்காரு. முத்து தான் நம்ம எல்லாம் முத்து தான் எல்லாத்துக்கும் ஒரு கதை பேசுவார். ம் உடனே வந்துட்டு இந்த மாலை போட்டாக்கா வாழ்க்கையில் பெரிய உயரத்துக்கு போயிடலாமா, அதனால் அதை போட்டுக்கிட்டு இருக்கான்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. உடனே வந்துட்டு அவன் படித்த படிப்பு மூணு டிகிரி வாங்கியிருக்கான், அவன் படித்த படிப்பு மேலே அவனுக்கு நம்பிக்கை இல்லை, இந்த மாலையை போட்டோன்னா உயரத்துக்கு போயிட போகிறானா, பார்த்துப்பா வீட்டை வெடிச்சிக்கிட்டு உயரத்துக்கு போயிட போகிற அப்படின்னோடனே வழக்கமாக தான் மனோஜை இவர் கிண்டல் பண்ணுறது, இவர் மனோஜை கிண்டல் பண்ணுறது, இப்படி தானே நடக்கும், இப்படியே இருக்குது. இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா பாட்டி வந்து வேர்க்கடலை கொடுத்து அனுப்பியிருக்காங்க நாலு மூட்டை. எப்போதும் ஒரு மூட்டை கொடுத்து அனுப்புவாங்களாம், இந்த வாட்டி நாலு மூட்டை ஆளுங்க கொண்டாந்து இறக்கி வைக்கிறாங்க. மன் இவர் கேட்குறாரு முத்து, என்னப்பா பாட்டி எப்போதும் ஒரு மூட்டை தான் கொடுத்து அனுப்புவாங்க, இந்த வாட்டி நாலு மூட்டை கொடுத்து அனுப்பியிருக்காங்க அப்படின்னோடனே, அது இல்லைப்பா வீட்டில் வந்து அதிகமாகிட்டாங்கல்ல, நபர்கள் அதிகமாக இருக்காங்கல்ல, அதனால் கொடுத்து அனுப்பியிருக்காங்க அப்படின்னோடனே உடனே எனக்கு உனக்கு எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு அடிச்சுக்கிறாங்க. நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுக்கணும் ஒவ்வொருத்தவங்களும். உடனே விஜயா சொல்கிறாங்க, யாருக்கும் ஓசியில் கொடுக்க வேணாம், நம்ம மளிகை கடையில் கொண்டு இதை விற்றரலாம் அப்படின்னு. அதை விற்க தெரியாமையே இங்கே கொடுத்து அனுப்பியிருக்காங்க எங்கள் அம்மா ஆ அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு அண்ணாமலை. அம்மா வந்துட்டு எப்போதுமே விவசாயம் பண்ணுறது மண்ணில் விளையிறத வந்துட்டு நாலு பேருக்கு கொடுக்கணுன்னு தான் நினப்பாங்க, வியாபாரம் போக பாக்கியை கொடுத்து அனுப்பியிருக்காங்க, அதனால் வந்து நமக்கு தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்களுக்கு இதை கொடுத்து சாப்பிட்டா தான் நமக்கு புண்ணியம் சேரும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, எங்கள் அம்மாவுக்கு கூட இது பிடிக்கும், நான் எங்கள் அம்மாவுக்கு எடுத்துகிட்டு போகிறேன்னு. ரவி சொல்கிறாரு, இதில் நான் வேறு வேர்க்கடலை பர்ஃபி செஞ்சு ட்ரை பண்ண போகிறேன்னு. ஒவ்வொருத்தவங்களும் மனோஜ் சொல்கிறாரு, நான் கடையில் எங்கள் ஷோரூமில் கொண்டு போய் நான் கொண்டு போய் வச்சுட்டு அங்கே வாங்க வர கிளைண்ட்டு கஸ்டமருக்கெல்லாம் பொருளை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வேர்க்கடலை ஃப்ரீன்னு சொல்லி கொடுக்க போகிறேன் அப்படின்ட்டு. அவங்க உடனே நம்ம விஜயா பரதநாட்டிய கிளாஸில் பரதம் கற்றுக்கிறவங்களுக்கெல்லாம் வேர்க்கடலை கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்க போகிறாங்களாம், அப்போ தான் ஸ்ட்ராங்காக ஹெல்த்தாக வந்து பரதம் ஆடுவாங்களாம். ஐயோ ஐயோ அக்க போகிற தாங்க முடியல. இவங்க ரோகிணி ஒன்று என் கிளைண்ட்டுக்கு வித்யாவுக்கு எல்லாருக்கும் கொடுக்க போகிறேன்னாங்க. அவங்களுக்கு ஆனால் வந்துட்டு கிளைண்ட்டு வித்யா இவங்க தான் ஞாபகம் வரும். அடுத்து வந்து உடனே நீனும் உங்கள் அம்மாவுக்கு கொண்டு போய் கொடுமா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறாரு நம்ம மீனாவை. உடனே அதை எப்படி நீங்கள் சொல்லாமையே அவள் கொண்டே கொடுப்பா, கொண்டே கொடுத்தாக்கா அந்த வேர்க்கடலையை அவிச்சு வாயில் போட்டுக்கிட்டே அவங்க அம்மா பூ கட்டுவாங்க அப்படின்னு சொல்லி இவங்க கிண்டல் பண்ணுறாங்க நம்ம விஜயா. அதுக்கு உடனே வந்துட்டு நம்ம மீனா சொல்கிறாங்க, எனக்கு தேவையில்ல, யார் கடலை கொடுப்பாங்க அதை வாயில் மென்னுக்கிட்டே பூ கட்டலாங்கிற அவசியம்லாம் எங்கள் வீட்டில் யாருக்கும் கிடையாது, அதெல்லாம் எங்கள் வீட்டுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க மீனா. அதுக்கட்டி வந்து முத்து சொல்கிறார், நீ ஏன் வேணாங்கிற, உங்கள் அம்மாவுக்கு வேணாம் வேணான்னு சொல்லி நீ சொல்லு, எங்கள் மாமியாருக்கு நான் கொண்டே கொடுப்பேன் அப்படிங்கிறாரு முத்து. அடுத்து வந்து பார்த்தா மீனா சொல்கிறாங்க, எனக்கும் கொஞ்சம் வேணுங்க அப்படின்னோடனே, இப்போ தான் வேணான்னு சொன்னால் அப்புறம் வேணுங்கிற அப்படிங்கிறாங்க. நான் எனக்கு ஒன்றும் எங்கள் வீட்டுக்கு ஒன்றும் கேட்கல, கிறிஸுக்கு ரொம்ப வேர்க்கடலை ரொம்ப பிடிக்கும், நான் கிறிஸுக்கு கொண்டே கொடுக்க போகிறேன், அவங்க பாட்டியும் கிறிஸும் பார்த்து ரொம்ப நாளாகுது, நான் கொண்டே கொடுக்க போகிறேன்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. சொன்ன உடனே முத்து வந்து சரி ஓகே நீ வேலையெல்லாம் முடிச்சிரு, நானும் வரேன், நம்ம கொண்டே கடலையை கொண்டே கொடுத்துட்டு கிறிஸையும் அவங்க பாட்டியும் பார்த்துட்டு வரலான்னு சொல்லி இவங்க பேசுகிறாங்க. நம்ம ரோகிணிக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை தான். அடுத்து கிறிஸ்து வீட்டுக்கு போவாங்க நம்ம முத்துவும் மீனாவும். அங்கே போய் விசாரிப்பாங்க, அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு. அப்போ சென்னையில் எந்த இடத்துல ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கங்கிறத அடுத்து கண்டுபிடிக்க ஆரம்பிப்பாங்க. நம்ம ரோகிணி இப்போ கூட அவர் கேட்டார் மனோஜ், என்ன கேட்டாருனாக்கா வந்து உன் லைஃப்பில் ஏதாவது ஒன்று நீ ஏதாவது என்கிட்ட மறைக்கிறியா, இல்லை உன் லைஃப்பில் வேறு ஏதாவது விஷயம் நடந்திருக்கா நடக்குதா சொல்லு சொல்லு ரோகிணின்னு கேட்குறாரு மனோஜ். இப்போனாவது சொல்ல வேண்டியதானே, அவங்க சொல்லாமல் மேலும் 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 பொய். இப்போ கண்டிப்பாக வந்து முத்துவும் மீனாவும் அவங்க ஊருக்கு போயிட்டு கண்டிப்பாக கிறிஸ்தோட பாட்டியை தேட போகிறாங்க. இப்போ அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க சொல்லுவாங்க உடம்பு சரியில்லை, சென்னையில் தான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்கன்னு சொல்ல போகிறாங்க. இப்போ வசமாக மாட்ட போகிறாங்க. எப்படியா இருந்தாலும் நம்ம ரோஹிணி வந்து கடைசி வரைக்கும் மாட்ட போகிறது கிடையாது. ஏதாவது ஒரு பொய், ஏதாவது ஒரு பொய். இப்போ பாருங்களேன், முழு பூசணிக்காவை சோற்றுல மறைச்ச மாதிரி வித்யா கூட போயிருக்கேன், வித்யா பக்கத்தில் தான் நிற்கிறான்னு சொல்லி பொய் புழுவுனாங்க. ஆனால் மனோஜ்கிட்ட எப்படி மாற்றி கதையை பேசிட்டாங்க பார்த்தீங்களா? மனோஜை எப்படி அடித்தா எப்படி உழுவாருங்கிறத நல்லா கண்டுபிடிச்சிட்டாங்க ரோஹிணி. அதனால் வந்துட்டு மனோஜை வந்துட்டு நல்லா ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்துட்டு வாழ்க்கைக்காக பொய் சொல்லலாம், இவ்வளோ பொய்யெல்லாம் சொல்லக்கூடாதுங்க. ஒரு லைஃப் நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக பொய் சொல்லலாம். சொல்கிறாங்கல்ல, ஒரு ஒரு கல்யாணம் பண்ணணுன்னா ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணலாங்கிறாங்க. ஆனால் இவங்க இப்போ பேசுகிற பொய் இம்மா பொய்யெல்லாம் சொல்லக்கூடாதுங்க. நாளைக்கு ஒரு காலத்தில் தெரிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப கேவலமாகிடும், யார் மூஞ்சிலையும் முழிக்க முடியாது. எவ்வளோ பொய், ஐயோயோ வாயை திறந்தாலே பொய். ஃபோ பக்கத்தில் தாங்க நிற்கிறாரு மனோஜ், பக்கத்தில் தாங்க நிற்கிறாரு, இப்படி நம்ம பக்கத்தில் தான் நிற்கிறாரு. வித்யாவுக்கு ஃபோன் போட்டு பேசுகிறாங்க, சாமியார்கிட்ட பேசுகிற மாதிரி. அந்த மனுஷன் இருக்கார் பாருங்க, ஒன்றுத்துக்கும் லாய்க்கு கிடையாது மனோஜ்.
மனோஜி ஒன்றுத்துக்கு லாய்க்கு கிடையாது. இதை கூடவா கண்டுபிடிக்க முடியாது? ம பேசுகிறது கொஞ்சமாவது காதில் விழுவும். ஒருத்தவங்க இப்போ நம்ம பக்கத்துலேயே நின்று ஃபோனில் பேசுகிறாங்கன்னா அந்த ஆப்போசிட் சைடு யார் பேசுகிறாங்க, அது ஜென்ஸாக லேடிஸாங்கிற குரல் கூட கொஞ்சம் நம்ம சுதாரிக்கலாம். அந்தளவுக்கு கூட விவரம் இல்லாமல் இருக்கார் நம்ம மனோஜி. இதோட இருக்குது. இவர் வே இப்படி விசாரிக்கணும்னா கூட விசாரிக்கலாம். அந்த கருங்காலி மாலையை எடுத்துக்கிட்டு அந்த தாம்பரத்தில் ஏதோ சொன்னாங்களே ஒரு கோயில் எங்கேயோ சாமியாருன்னு, அது எங்கே உண்மையாக அங்கே போயிருக்காங்களாங்கிற மாதிரி கூட இவங்களுக்கு தெரியாமல் அவர் விசாரித்து பார்க்கலாம். அதை கூட அவர் பண்ண மாட்டார். ஏன்னா அந்தளவுக்கு ரோஹிணி மேலே நம்பிக்கை. கடைசியாக தெரியும் போது தான் தெரியும். இதோட இருக்குது. ஆனால் இவ்வளோ பொய்யையும் புழுவிட்டு இவ்வளோ நாடகத்தையும் நடத்திக்கிட்டு நம்ம ரோஹிணி நம்ம முத்துக்கிட்டேயும் மீனாக்கிட்டேயும் எவ்வளோ துமுறாக பேசுகிறாங்க தெரியுமா? அவ்வளோ துமுறாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் முத்துவை அவ்வளோ முறைக்கிறது, மீனாவை அவ்வளோ இதாக பேசுகிறது. ஆனால் வந்து பாருங்கள், ரோஹிணியோட பையனுக்கு தான் வேர்க்கடலை பிடிக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ரோஹிணிக்கு ஞாபகம் வரல, நம்ம மீனாவுக்கு தான் ஞாபகம் வருது. பாருங்களேன், ரோஹிணி வந்து எனக்கும் வேர்க்கடலை வேணும், நான் என் கிளைண்ட்டுக்கு கொண்டே கொடுக்க போகிறேன், என்ன வித்யாவுக்கு கொண்டே கொடுக்க போகிறேங்கிறாங்க. அவங்க மனசுக்குள்ளே கூட சொல்லிக்கல, நம்ம பிள்ளைக்கு வேர்க்கடலை பிடிக்குமே, இந்த வேர்க்கடலை எடுத்துக்கொண்டே நம்ம அவிச்சு கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் நம்ம பிள்ளைக்கு கொடுப்போம்னு கூட அவங்க மனசுக்குள்ளே கூட சொல்லிக்கல அவங்க. ஆனால் நம்ம மீனாவுக்கு ஞாபகம் வருது, கிறிஸுக்கு வந்துட்டு வேர்க்கடலை பிடிக்கும் அப்படின்ட்டு. இது எங்கே போய் முடிய போதோ இந்த கதை, என்னங்க சொல்கிறீங்க? எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. ஆனால் ரோஹிணியோட ரோஹிணி நிறையா விஷயங்களில் வந்து தப்பிச்சுக்கிட்டே வராங்க. எந்த விஷயத்தில் வந்து மாட்ட போகிறாங்கங்கிறது தெரில, பார்க்கலாம். மாட்டினதுக்கப்புறம் மாட்டினதுக்கப்புறம் தப்பிக்கிறதுக்கும் அவங்களுக்கு வழி தெரியுது, மாட்டுறதுக்கு முன்னாடி தப்பிக்கிறதுக்கும் வழி தெரியுது. என்ன எப்படி பார்க்கலாம், எப்படி தெரியுது இல்லை தெரியாமையே போயிடுமா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி இது தாங்க நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.